ஊராட்சியில் துப்பாஸ்பட்டி கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் ரூபாய் 17.65 லட்சத்தில் இந்த கட்டடம் ரேஷன் கடை கட்டடம் திறப்பு விழாவிற்கு எங்களுடன் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வட்டார வளர்ச்சி அலுவலர் சசிகுமார் அவர்களே, சிஎஸ்ஆர் ரேச்சல் தெபேரா அவர்களே, டிஎஸ்ஓ ராஜேஸ்வரி அவர்களே, பிடபிள்யூடிஐ அரவிந்த் வேலவன் அவர்களே, விஓ தர்மராஜ் அவர்களே, கிளர்க் சண்முகராஜ் அவர்களே, விற்பனையாளர் மைக்கேல் ராஜேஷ் அவர்களே, ஊர்கழகத்தினுடைய செயலாளர்கள் மாரியப்பன் அவர்களே, சிவா அவர்களே, கார்த்திக் அவர்களே, மாடசாமி அவர்களே, சித்திரவேல் அவர்களே, பேச்சுராஜா அவர்களே, சித்திரவேல் அவர்களே, நடராஜன் அவர்களே, அழகுவேல் அவர்களே, மேலரசரினுடைய செயலாளர் பழனிமுருகன் அவர்களே, ஒப்பந்தக்காரர் பேச்சுமுத்து அவர்களே, திட்டப்பணியின் ஒருங்கிணைப்பாளர் மகேஷ் சாந்தி அவர்களே மற்றும் விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து அரசு அலுவலர்கள் மற்றும் இந்த டெப்டி பிடிஓ அவர்கள், இந்த கிராமத்திற்கு வருகை தந்துள்ள பெரியோர்கள், தாய்மார்கள், பத்திரிகை நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து பெண்களுக்காக நகர பேருந்தில் விடியல் பயண திட்டம், அந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு பெண்களும் மாதம் ஒரு 1000 ரூபா அவங்களுக்கு சேவிங்ஸ் ஆகுது. அதே மாதிரி முதலமைச்சரின் முத்தமிழறிஞர் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை வரும் மாதம் 1000 ரூபா. அது ஒரு பார்த்தீங்கன்னா இப்போ 22 மாதம் வாங்கியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு அக்கௌண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 22 மாதம் 22,000 ரூபா வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி விடுபட்டவங்களுக்கு ஒரு கிராமத்தில் 25 பேர், 30 பேர், 40 பேர் இருக்குது. அதெல்லாம் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. அடுத்த மாதம் ஜூலையிலேருந்து ஆகஸ்ட், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு, அக்டோபருக்குள்ளே அதில் ஒரு தொடர்ந்து ஒரு முகாம் சொல்லியிருப்பாங்க. அந்த முகாமில் வந்து நீங்கள் ஒரு மனுக்களை கொடுத்து அதில் நீங்கள் பதிவு பண்ணணும். அது சம்மந்தமாக எங்கள் கழகத்தினுடைய கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்கள் அதை யாரெல்லாம் விடுபட்டு போச்சிருக்கு என்று ஆராய்ந்து அவங்களுடைய பேரெல்லாம் பட்டியலிட்டு அந்த முகாமில் போய் அவங்கள கொண்டு போய் அதில் அவங்கள மனுவை அப்ளை பண்ண சொல்லணும். அதுலேயும் கொடுத்துட்டா அவங்களுக்கு மாதம் 1000 ரூபா வந்துடும். அதே மாதிரி கல்லூரியில் படிக்கின்ற மாணவிகளுக்கு மாதம் 1000, அதே மாதிரி மாணவர்களுக்கு மாதம் 1000, அது மாதிரி முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம், இதே மாதிரி நிறைய திட்டங்களை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைய திட்டங்களை வளர்ச்சி பாதையில் சென்றிருக்கிறார். அது கல்விக்காக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், மருத்துவத்துக்கு முக்கியத்துவம், மக்களை தேடி மருத்துவம் ஒரு திட்டம், ஒரு சிறப்பான திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு 2,04,00,000 நபர்கள் பயனடைகிறாங்க. அதே மாதிரி நம்ம முதலமைச்சர் வந்து உங்களுக்காகவே உழைக்கக்கூடியவங்க. ஆனால் நம்மளுடைய தூத்துக்குடியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அம்மா கனிமொழி கருணாநிதி அவர்களும் உங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க. இந்த பகுதியில் வந்து தொழிற்சாலை நிறைய கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து இங்கே வந்து நம்ம பகுதியிலும் பார்த்தீங்கன்னா வின்பாஸ்ட் கார்.